வணக்கம். தேர்தல் வாக்களிப்பதற்காக எவ்வளவு விரைவாக போக முடியுமோ அவ்வளவு விரைவாக இன்றைய நாள் போய் கொண்டிருக்கிறோம். காலை 7 மணி முதல் வாக்களிப்பு நேரம். நாங்கள் 7:15 அளவில் வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு வீட்டிலிருந்து ஒரு டிரைவிங்ல போனா, கார்ல போனா ஒரு 10 நிமிட தூரம் இல்லை 5 நிமிட தூரத்தில் தான் இருக்கிறது வாக்களிப்பு நிலையம்.
I would look for a president who treats all its citizens equally. So instead of talking so much of Buddhism, I ask our leaders to practice it.
வணக்கம் நண்பர்களே. இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் 2024 இந்த நாளில் ஆரம்பித்திருக்கிறது. இன்று காலை 7 மணி முதல் இந்த வாக்களிப்பு ஆரம்பித்திருக்கிறது. 13,421 வாக்களிப்பு நிலையங்கள் இலங்கை முழுவதும் அமைக்கப்படுகின்றன. தேர்தல் ஆணைக்குழுவின் தகவலின்படி இன்று காலை 7 மணி முதல் பல்வேறு இடங்களில் சுமூகமாக இந்த வாக்களிப்பு இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகிறது. நான் இங்கே என்னோடு பணியாற்றுகின்ற சர்வதேச செய்தி நிருபர் ஒருவரோடு Colombo இல் உள்ள பல்வேறு வாக்களிப்பு நிலையங்களுக்கு விஜயம் செய்திருந்தேன். அமைதியான வாக்களிப்பு இடம்பெறுகிறது. அதுபோல பரவலாக காலை 7 மணியிலிருந்தே அதிகமானோர் வாக்களிக்க ஆர்வம் காட்டுவதை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம். தேர்தல் வாக்களிப்பதற்காக எவ்வளவு விரைவாக போக முடியுமோ அவ்வளவு விரைவாக இன்றைய நாள் போய் கொண்டிருக்கிறோம். காலை 7 மணி முதல் வாக்களிப்பு நேரம். நாங்கள் 7:15 அளவில் வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு வீட்டிலிருந்து ஒரு டிரைவிங்ல போனா, கார்ல போனா ஒரு 10 நிமிட தூரம் இல்லை 5 நிமிட தூரத்தில் தான் இருக்கிறது வாக்களிப்பு நிலையம். எனவே முடியுமானவரை விரைவாக சென்று எங்களுடைய ஜனநாயக கடமையை செய்ய வேண்டும் என்று போய் கொண்டிருக்கிறோம். போகும் வழியில் பெரிய அளவில் சனத்தை நாங்கள் பார்க்கவில்லை. இல்லாவிட்டால் வாக்காளர்களின் எண்ணிக்கை இனி போக போக தான் அதிகரிக்கும். வாக்களிப்பு நிலையத்தில் எப்படி இருக்க நிலைமை, அதுபோல இந்த வாக்களிப்பு சுமூகமாக அமைதியாக இடம்பெறுகிறதா போன்ற விடயங்களை இந்த நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். Colombo முழுவதும் இடம்பெறுகிற இந்த வாக்களிப்பு நிலைமை பற்றிய ஒரு தொகுப்பையும் உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். மறக்காம வாக்களிங்க, அது ரொம்ப முக்கியமானது. உங்களது வாக்கை நீங்கள் அளியுங்கள், மற்றவர்களது வாக்கையும் நீங்கள் அளிக்கக்கூடாது. அது ரொம்ப இன்னும் முக்கியமான ஒரு விஷயம். இம்முறை வாக்குப்பதிவுகள் 80% தாண்டலாம் என்று நேற்றைய நாளும் செய்தி குறிப்பிலே குறிப்பிட்டிருந்தேன். இன்று பிற்பகல் வேளை வரை இந்த வாக்குப்பதிவுகள் மிக மும்முரமாக இடம்பெறலாம் என்று சொல்லி தேர்தல் கண்காணிப்பாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். Colombo ஐ பொறுத்தவரையில் பரவலாக போக்குவரத்து நெரிசல் மிக குறைவாக, வீதிகளிலே வாகனங்கள் அறவே இல்லாத ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுகிறது. அநேகமானோர் வாக்களிப்பு நிலையங்களுக்கு நேரடியாக சென்று குடும்பம் குடும்பமாக வாக்களித்துவிட்டு பின்னர் அமைதியாக தங்களது வீடுகள் நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். Colombo 6, Colombo 5, Colombo 4 மற்றும் Colombo 7 ஆகிய இடங்களில் உள்ள தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு நான் விஜயம் செய்திருந்த வேளையில் அமைதியாக ஆர்வத்தோடு பல பேர் வந்து வாக்களித்தது மிக முக்கியமான ஒன்று. அதுபோல சீனியர் சிட்டிசன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வயது முதிர்ந்தவர்கள் பல பேர் தான் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று மிகுந்த ஆர்வத்தோடு தள்ளாத வயதிலும் கூட, அவர்களது உடல்நிலை மிக மோசமான நிலையிலும் கூட யாருடைய உதவியோடாவது வந்து தங்களுடைய வாக்குகளை செலுத்திவிட்டு செல்கின்றார்கள். எங்களது இளம் தலைமுறையினருக்கு இல்லாத பெரிய அளவிலான அக்கறை இந்த மூத்த தலைமுறையினருக்கு காலாகாலமாக இருப்பதும், அவர்கள் மிகுந்த அவதானமாக இந்த அரசியல் சூழலை அவதானித்துக் கொண்டிருப்பதையும் பார்க்கும்போது உண்மையில் பெருமிதமாகவும் நன்றி உணர்ச்சியோடும் நாங்கள் அதை நோக்க வேண்டியிருப்பதாக தெரிகிறது.
நாங்கள் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்கள் ஏராளமாக இருக்கின்றன.
That this country, which is world, richly deserves and which it has looked for in vain for a long time. I would look for a president who treats all its citizens equally. There are countries where the immigrant is able to reach for the highest land, position in the land. But in this country, unless you are born a Sinhala Buddhist, you will not achieve that. But that is not the Buddha Dhamma. The Buddhist way is to treat all people equally. So instead of talking so much of Buddhism, I ask our leaders to practice it.
பாதுகாப்பு நடவடிக்கைகள் பெருமளவில் பலப்படுத்தப்பட்டிருப்பதோடு அங்கு தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களில் அமைதியான முறையில் வாக்களித்து செல்லுமாறும் அதுபோல் அங்கே உதவுவதற்கான பல்வேறு தொண்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் பல்வேறு இடங்களில் இப்பொழுது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதுபோல சர்வதேச ஊடகவியலாளர் பல பேர் இந்த விடயங்களை இம்முறை வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கும் அதுபோல வெளிநாடுகளில் உள்ள சர்வதேச ரீதியில் இலங்கையை பற்றி அவதானம் செலுத்துவோருக்கும் உடனுக்குடன் தகவல்களாக கொண்டு வருவதில் மிக ஈடுபாட்டோடு செயற்பட்டு வருகின்றார்கள். பல்வேறு கருத்துக்கள் இந்த வாக்களிப்பு நிலையங்களில் வைத்து வாக்காளர்களால் வெளியிடப்படுகின்றன. பொதுவாக அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுக்கு தேவையான ஒரு தலைவர் நாட்டுக்கு நிம்மதியையும் பொருளாதார அபிவிருத்தியையும் ஊழலற்ற அரசாங்கத்தையும் கொண்டு வருவார் என்று சொல்லி அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இதிலே இப்போது முன்னிலையில் இருக்கின்ற மூன்று வேட்பாளர்களுக்கும் சார்பான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை வைத்துக்கொண்டு யாருக்கு வாக்களித்தார்கள் என்பது குறித்து நாங்கள் எந்த ஒரு ஊகத்தையும் தெரிவிக்க முடியாது. நான் என்னுடைய வாக்களிப்பு கடமையை நிறைவேற்றிவிட்டேன், நீங்களும் உங்களுடைய கடமையை நிறைவேற்றுவீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இம்முறை தேர்தலில் போட்டியிடுகின்ற 38 வேட்பாளர்களிலிருந்து ஒருவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய 17.14 மில்லியன் வாக்காளர்கள் இலங்கையில் வாக்களிக்கப் போகிறார்கள். இலங்கையில் இடம்பெறுகின்ற மிகப்பெரிய ஜனாதிபதி தேர்தல் இதுதான் என்பதோடு அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற தேர்தல். எனவே வாக்குச்சீட்டு நீளம் மிக அதிகமாக இருக்கிறது என்பது உண்மைதான். ஒரு சில இடங்களிலிருந்து கிடைத்திருக்கின்ற ஒரு முறைப்பாடு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. குறிப்பாக வடக்கில் ஒரு சில இடங்களிலும் மலையகத்தின் ஒரு சில இடங்களிலும் இந்த வாக்குச்சீட்டுக்கு பின்னால் வாக்காளர் பதிவில் எங்களை அடையாளப்படுத்துகின்ற தொடர் இலக்கம் சீரியல் நம்பரை வாக்குச்சீட்டுக்கு பின்னால் எழுதியிருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இது வாக்காளர் ஒருவர் யாருக்கு வாக்களித்தார் என்பதை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது பற்றி நண்பர் ஒருவர் அந்த இடத்திலே வாக்குப்பதிவில் ஈடுபட்டிருந்த அலுவலர் ஒருவரிடம் கேள்வி எழுப்பிய வேளையில் அவர் வாக்குப்பதிவில் ஏதாவது சிக்கல்கள் எழுகின்ற வேளையில் அடையாளப்படுத்திக் கொள்ள இது உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இது ஜனநாயக மீறல், நிச்சயமாக இது அடிப்படை உரிமை மீறலாக கருதப்படக்கூடிய ஒன்று. எனவே இது பற்றி தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்தும் என்று நாங்கள் இங்கே கருதுகிறோம்.
உங்களது பக்கம் நீங்கள் வாக்குப்பதிவில் ஈடுபடும் போது, உங்களது வாக்கை செலுத்த செல்லும் போது ஏதாவது இவ்வாறான இடையூறுகள், ஏதாவது பிரச்சனைகள் இல்லாவிட்டால் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகள் இருந்தால் தயவு செய்து நீங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எந்த வேளையிலும் குறிப்பிடலாம். வன்முறைகள் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை என்பதோடு சேர்த்து தேர்தல் அடிப்படை உரிமைகளை மீறிய குற்றச்சாட்டுகள் 33 பதிவாகி இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கிறது. நீங்களும் தேர்தல் சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகள் இருக்கும் இடத்து தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வமான இணையதளம் மூலமாக 3 மொழிகளிலும் உங்களுடைய முறைப்பாடுகளை நீங்கள் பதிவிடலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் இன்று இரவு வேளையில் அறிவிக்கப்படும் என்றும், அதேவேளையில் தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற உரிமை ஒலிபரப்பு, அதேவேளையில் தேர்தல் முடிவுகளை அறிவிக்கின்ற ஒலிபரப்பு ஒளிபரப்பு உரிமைகளை பற்றியும் இலத்திரனியல் ஊடகங்கள் மூலமாக அதுபோல இணைய ஊடகங்கள் மூலமாக அறிவிப்பது பற்றியும் தேர்தல் ஆணைக்குழு விலாவாரியாக தன்னுடைய தகவலை கொண்டு வந்திருப்பதோடு தங்களுடைய இணைய வழியாக, ஆன்லைன் வழியாக, சமூக வலைத்தளங்கள் மூலமாக நேரடி ஒளிபரப்பு இன்றைய நாளிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. எனவே இது பல்வேறு பிரச்சனைகளை தவிர்த்துக் கொள்ளவும் அதுபோல உத்தியோகப்பற்ற தேர்தல் முடிவுகளை பல பேர் அறிவித்து குழப்பாமல் இருக்கவும் உதவும். இன்னும் ஒன்று, பகிரங்கமாக பெரிய திரைகளில் இந்த தேர்தல் முடிவுகளை ஒளிபரப்புகின்ற கடந்த கால நடவடிக்கைகள் அத்தனையும் இம்முறை வன்முறைகளை தவிர்க்கும் விதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்பது தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்ற முக்கியமான விடயம். இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பித்த இந்த வாக்குப்பதிவுகள் மாலை 4 மணி வரை தொடரும். அமைதியான, சுதந்திரமான, நீதியான தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு அனைவரது ஒத்துழைப்பையும் தேர்தல் ஆணைக்குழு எதிர்பார்த்திருக்கிறது. இலங்கையில் எல்லா மாவட்டங்களிலும் அமைதியான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் காலை 10 மணி வரை பல்வேறு மாவட்டங்களில் பதிவான வாக்குகளின் சதவீத தரவுகளை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் களுத்துறையில் 32%, நுவரெலியாவில் 30%, முல்லைத்தீவு 25%, வவுனியாவிலே 30%, ரத்தினபுரியிலே 20%, கேகாலை 15%, அம்பாறை 30%, மன்னார் 29%, கம்பஹா 25%. இவற்றோடு Colombo ஐ பொறுத்தவரையில் Colombo இலே இம்முறை 20% வாக்குகள் இதுவரை பதிவாகி இருப்பதாக இங்கே தெரிவிக்கப்படுகிறது. அதுபோல Colombo இலே தொடர்ச்சியாக வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருகிறது மும்முரமாக. ரத்தினபுரியில் 20% மற்றும் மாத்தறையில் 27%, காலி 18%. அதுபோல யாழ்ப்பாணத்தில் இதுவரைக்கும் 10% வாக்குகள் தான் காலை 10 மணி வரை பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பொலனறுவையில் 38%, திருகோணமலை 30.4%, திகாமுடலை அம்பாறை மாவட்டத்தில் 30%, கம்பஹா 25% என்று சொல்லி இதுவரைக்கும் இந்த வாக்குப்பதிவு தரவுகள் தெரிவிக்கின்றன. எனவே 4 மணி வரை வாக்களிக்கலாம். தொடர்ச்சியானவரை உங்களுக்கு தெரிந்தவர்களை, அதுபோல் நீங்களே இதுவரை வாக்களிக்காவிட்டால் உங்களையும் ஊக்குவித்துக் கொள்ளுங்கள். வாக்குப்பதிவு என்பது மிக முக்கியமானது. 80% வாக்குப்பதிவு இலங்கையிலே இம்முறை எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், அதிகரித்த வாக்குப்பதிவுகள் மிக தெளிவான மக்கள் முடிவை தருவதாக இருக்கும். வாக்களிப்பு பற்றிய மற்றும் தேர்தல் பற்றிய உடனுக்குடன் முக்கியமான செய்திகள் மற்றும் விசேட செய்திகள் ஆகியவற்றை ARV Loshan News இணைந்து அறிந்து கொள்ளுங்கள்.